ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா தனுஷ்கோடி அரிச்சல் முனையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அழகாக வந்து அலைக்கு நடுவில் வந்து நின்று குளிச்சுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஜாலியாக இருக்குது. ரிஸ் வந்து தான் என்னன்னு தெரியல, ரொம்ப சோகமாகவே இருக்கிறாப்புல. இங்கே ஒருத்தனை பாருங்க. ஆமாம், கடல் ஆமை ஒன்று குளிக்குது. அங்கிட்ட இருந்து இங்கிட்டு குதிரா.
வாய்க்குள்ள தண்ணி வருவா.
ஃப்ரெண்ட்ஸ், ராமேஸ்வரத்துலேருந்து ஒரு 18 கிலோமீட்டர், ரெண்டு சைடும் கடல், நடுவில் ரோடு அப்படின்னு சொல்லி பயணம் செஞ்சு போகிறோம் அப்படின்னா தனுஷ்கோடி அப்படிங்கிற இந்த ஒரு அழகான ஒரு இடத்துக்கு வந்து போய் சேர முடியும். விடுமுறை நாட்களில் போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிகமான ஒரு மக்கள் வருகை கொண்ட இடமா அப்படின்னு வந்து இதை நம்ம வந்து சொல்லலாம். குறிப்பாக இந்த இடத்த வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இந்தியாவோட தெற்கு எல்லை பகுதி முடிவடைகிற இடம் அப்படின்னு சொல்லலாம். இங்கேருந்து நீங்கள் வந்து தொலைநோக்கி மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலங்கையவே வந்து உங்களால் பார்க்க முடியும். இந்த நான்முக சின்னத்துக்கிட்ட இருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிற வைப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வந்து ஒரு அந்த இடத்துக்கு போனால் அந்த ஃபீல் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மனசில் மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இந்த ஒரு இடம் எல்லாருக்கும் கண்டிப்பாக இருக்கும். பட் அதே சமயத்தில் இந்த இடத்தோட வரலாறு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 1964 கிட்டத்தட்ட இங்கே வாழ்ந்த 2000 மக்கள் வந்து கடல் சீற்றத்தினால வந்து இறந்து போனாங்க அப்படிங்கிறது மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஒரு கட்டடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் இருந்த ஒரு கிறிஸ்துவ தேவாலயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கே இது மட்டும் கிடையாது, இங்கே அந்த காலகட்டத்தில் இருந்த பள்ளிக்கூடம், மருத்துவமனைகள், ரயில்வே ஸ்டேஷன் இது எல்லாமே வந்து அப்படியே சிதிலமற்ற இந்த கட்டடங்களால் நீங்கள் வந்து பார்க்க முடியும். அண்ட் இந்த பகுதியில் வந்து மீனவர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கிளிஞ்சிகளை வச்சு நிறைய வேலைப்பாடுகளோட நிறைய பொருட்களை வந்து விற்பனை செய்வாங்க. நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பொருட்களை வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பகுதியில் ஒரு லைட் ஹவுஸும் புதுசாக இருக்குது. அதில் ஏறி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோம்னா 100 ரூபாய் கட்டணம் வசூல் பண்ணுறாங்க. ஸோ அதிலிருந்து இந்த சுற்றி இருக்கிற பகுதிகளை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதை தொடர்ந்து நம்ம வந்து போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதியில் அந்த காலகட்டத்தில் இயங்கி வந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன் வந்து இருக்குது. ஸோ அந்த இடத்த அடுத்து நாம் வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், பழைய ரயில்வே ஸ்டேஷனோடைய தடயங்கள் வந்து இருக்கும். அப்படியே பழைய கருங்கல் கட்டடம், மிகப்பெரிய ஒரு கட்டடம் வந்து இந்த இடத்துல இருக்கும் பாருங்க. பாருங்க. இந்த இடத்துல ஒரு டீசல் இன்ஜின் இருக்குது பாருங்க.
அவ்வளோ பெரிய கடிதம் பார்த்தீங்களா? ரொம்ப நல்லா இருக்குல்ல? வாங்க அடுத்த இடத்துக்கு போவோம்.
மேலே பார்.
எங்கிட்டு இருக்கு?
மொதல் இங்கே என்ன இருக்குது அதான் சொல்லுங்க. யாருக்கு தெரியும்? ரோட்ல இருந்து தெரிஞ்சா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் வந்து பாருங்கள், ரொம்பவே வரலாறு சிறப்புமிக்க ஒரு கோவில்னு சொல்லலாம். ராமபிரான் பாருங்கள், இலங்கை மன்னர் ராவணனை வந்து ஜெயிச்சுட்டு திரும்ப இங்கே வந்து தம்பி விபீஷ்ணருக்கு வந்து மன்னராக முடிசூட்டிய இடங்க இந்த இடம். சூப்பராக இருக்குல்ல? உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், இதே மாதிரி ரெண்டு தூண் இருக்குது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து உள்ளே வந்து கேமரா வந்து அலோவ் பண்ணுறது கிடையாது. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ராமர் அண்ட் வந்துட்டு விபீஷணனோட சிலை வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் நீங்கள் தனுஷ்கோடி வரீங்க அப்படின்னா இந்த இடம் பார்க்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். வாங்க நம்ம நெக்ஸ்ட் இடத்த போய் பார்க்கலாம். தம்பிங்களா சீக்கிரம் உள்ளே போங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் பறிக்கக்கூடாது, போங்க திட்டுவாங்க. அது எவ்வளோ உயரம் ஏறுங்கன்னு பார்க்குற மாதிரி இருக்குது டவர். ஏய் வா வா சீக்கிரம் வாங்க, தண்ணி தெளிக்கிறா. போடா அங்கே பாடுறா வாடா.
வாங்க அப்படியே தீர்த்தத்தில் இந்த வந்துட்டாங்க. ஜடா தீர்த்தம் அந்த சர்வரோக நிவாரணம். வா தம்பி, வா தம்பி, இங்க வா, செல்லக்குட்டி இங்க வா. பாப்பா பாப்பா
வந்துட்டார் வந்துட்டார், அவ்வளோதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தோம்னா ஜடா தீர்த்தம் அப்படின்னு சொல்லி நம்ம மேலே வந்து தெளிப்பாங்க. ரொம்பவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம மேலே இருக்கிற சில தீய சக்திகள்லாம் வந்து வெளியில் போகும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். இங்கே வந்து சிவனை வந்து ரெண்டு லிங்கமாக வச்சு வழிபடுறாங்க. ப்ளஸ் வந்து விநாயகர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வச்சு வழிபட்டுருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்கள் இங்கே வந்தால் இந்த ஒரு இடத்தையும் பார்க்கலாம். ப்ளஸ் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கிணறு இருக்குது. இந்த தண்ணி வந்துட்டு கடலோரத்தில் இருந்தாலும் உப்பு கரிக்காமல் இருக்குது. நம்ம குடிக்கிறதுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குது. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
டான்ஸ் ஆடினா தான் தண்ணி உனக்கு.
அப்படியே.
Okay bro, super. Friends, நாங்கள் வந்துட்டு ஜடா தீர்த்தத்தை தலையில் தெளிச்சுட்டு நாங்கள் தனுஷ்கோடியை விட்டு அடுத்த இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆகி போய்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது எந்த இடத்த பார்ப்போம் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, பார்க்கலாம் வாங்க, அடுத்த இடத்துல சந்திக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நாங்கள் பார்த்த இடம் இந்த புதுசாக கட்டின பாம்பன் பாலம் தான். போகும்போது பார்த்ததை விட திரும்ப வரும்போது அழகாக லைட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப அற்புதமாக சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். நைட் ஆகிடுச்சு, அதனால் கடைசியாக நாங்கள் இந்த ஒரு இடத்த பார்த்துட்டு வழக்கம் போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. Thank you.